வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். நிலைத்த சுகம், நீடித்த சுகம் இந்த தலைப்பிலே உரையாற்றிய அம்மா அவர்களுக்கு நன்றி. நிலைத்த சுகம், நீடித்த சுகம். சுகம் என்று ஒரு வார்த்தை. இப்போ அது நிலைத்ததாகவும் நீடித்ததாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அப்படி என்று சொன்னால் ஏன் இப்படி இதை நினைக்க வேண்டி வந்தது என்று பார்த்தால், இப்பொழுது மனிதன் அடையக்கூடிய சுகங்கள் அனைத்தும் தற்காலிகமாகவே இருக்கிறது. இப்போ அந்த தற்காலிகமாகவே உணர்ந்து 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 பழகியதின் காரணமாக மனம் எப்படி நினைக்கிறது என்று சொன்னால், அது நிலைத்ததாக வேண்டும், நீடித்ததாக வேண்டும் என்று அது எதிர்பார்க்கிறது. அப்ப நிலைத்த நீடித்த சுகம் என்பது நாம் இதுவரை அனுபவம் கொள்ளவில்லை என்பதாக தெரிகிறது. நமது வாழ்க்கையிலே நிலைத்த நீடித்த சுகத்தை இதுவரை மனிதர்கள் அனுபவம் செய்யவில்லை என்பதை இந்த தேடுதல் காட்டுகிறது. அது உண்மையான உண்மைதான். நிலைத்த நீடித்த சுகத்தை இந்த உலக இயல் சமுதாய இயல் மனிதர்கள் யாரும் அதை உணரவே இல்லை என்பதுதான் உண்மை. அப்ப இதை உணர்ந்தவர்கள் யார்? அப்ப நிலைத்த சுகம் என்று ஒன்று இருக்கிறது என்று நமக்கு சொல்லி இருக்கிறார்களே, அதை உணர்ந்தவர்கள் யார் என்று கேட்டால் அவர்கள்தான் ஞானிகளாகவும் சித்தர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் நிலைத்த சுகம் நீடித்த சுகத்தை உணர்ந்தவர்கள். சரி, இப்போ இந்த நிலைத்த சுகம் நீடித்த சுகத்தை அடைய வேண்டும் என்று அம்மா அவர்களுடைய அந்த வார்த்தையிலே இதை அடைய வேண்டும் என்ற ஒரு வார்த்தை வந்தது. இதை அடைய வேண்டுமா, பெற வேண்டுமா? அடைய வேண்டும் என்றால் என்ன, பெற வேண்டும் என்றால் என்ன? பெறுவது என்று சொன்னால் அது நாம் ஏதோ முயற்சி செய்து எங்கிருந்தோ அதை பெற்றுக்கொள்வது. அப்படி என்று சொன்னால், இதை பெற்றுக்கொள்வது என்று சொன்னால் அது எங்கோ கொடுக்கப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்பத்தானே பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இந்த நிலைத்த நீடித்த சுகம் எங்கு கொடுக்கப்படுகிறது என்று ஒரு கேள்வி வரும். அது எங்கும் கொடுக்கப்படுவதாக தெரியவில்லையே. அப்படி இருந்தால் இந்த உலக பணக்காரர்களெல்லாம் அதை பெற்றுக்கொள்ள மாட்டார்களா? அவர்களும் அதை இன்னும் உணரவில்லையே. அப்ப இது பெற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல, அது கொடுக்கக்கூடியதும் அல்ல. அப்ப அதனாலதான் இங்கு இது அடையக்கூடியது என்று சொன்னார்கள். அடையக்கூடியது என்றால் என்ன? இப்ப நாம சென்னை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்கிறோம். செங்கல்பட்டு தாண்டிட்டோம் அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம அடைய வேண்டிய இடம் எது? சென்னை. இப்போ அடைய வேண்டிய இடம் சென்னை அங்க ஏற்கனவே இருக்கிறது, அது அங்கேதான் இருக்கிறது. சென்னை எதுவும் புதிதாக உருவாகவில்லை, உருவாக்கப்படவில்லை, அது அங்கேதான் இருக்கிறது. நாம் அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதை அடைய வேண்டியதற்கு இன்னும் ஒரு நாற்பது நிமிடங்கள் ஆகும் என்று சொல்லுகிறோம். அதை அதை அடைந்து விடுவோம். அப்ப இப்போ ஏன் நமக்கு அந்த சென்னை நமக்கு உணர முடியவில்லை என்று சொன்னால் அதிலிருந்து விலகி இருக்கிறோம். சென்னையிலிருந்து நாம ஒரு ஐம்பது கிலோமீட்டர் விலகி இருக்கிறோம். அப்ப அதை அடைய வேண்டியதுக்கு இன்னும் நாற்பது நிமிஷம் ஆகுது. ஆனால் சென்னை அங்கேயே தான் இருக்கு. அதே போலத்தான் இந்த நிலைத்த சுகம் நீடித்த சுகம் என்பது அடைய வேண்டியது. அப்படி என்று சொன்னால் அந்த சுகம் எங்கோ ஒரு இடத்தில் அப்படியே நிலைத்ததாக நீடித்ததாக இருக்கிறது. இப்ப அதை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதிலிருந்து நாம் விலகி நிற்கிறோம்.
நாம் எங்கு விலகி இருக்கிறோமோ, எந்த தூரம் அளவுக்கு விலகி இருக்கிறோமோ, அந்த விலகியதிலிருந்து நாம் அந்த நிலையை அடைய வேண்டும். இதுதான் அடைதல் என்று பெயர். அப்ப நம்ம விலகியதிலிருந்து அந்த இயல்பான நிலைக்கு செல்லும் பொழுது அங்கு நிலைத்ததாக இருக்கக்கூடிய சுகத்தை நாம் அனுபவிக்க முடியும். ஆனால் இப்பொழுது மனிதன் அந்த நிலைத்த சுகம் என்பது எப்படி இருக்கும் என்று தெரியாததனால் மனிதனுக்கு சுகம் என்றால் என்ன, எது சுகம் என்று கேட்டு பாருங்கள். ஒரு துன்பம் இருந்து அது நீங்கும் போது சுகமாக இருக்கிறது, இதுதான் சுகம் என்று இவன் புரிந்து வைத்திருக்கிறான். அதுதான் சுகம் என்று புரிந்து வைத்திருக்கிறான். யூரின் போகணும், ரொம்ப அர்ஜென்டா இருக்கு, யூரின் போய் முடிஞ்சா அப்பா சுகமா இருக்கு. வெயிலிலிருந்து வருகிறான், ஒரு மரத்து நிழலில் நிற்கிறான், சுகமாக இருக்கிறது என்று சொல்லுகிறான். அப்படியே ஒரு பிரீசிங்கா ஒரு காற்று வருகிறது, சுகமாக இருக்கிறது என்று சொல்லுகிறான். அப்ப இவன் என்ன செய்கிறான்? அந்த ஏதாவது ஒரு இயற்கை துன்பம், அந்த துன்பம் நீங்கிய இடத்தில் நாம் உணர்கிற அந்த உணர்வு இருக்கிறதே, அப்படி உணர்ந்ததைத்தான் சுகம் என்று இவன் நினைக்கின்றான். இப்போ அது நிலைத்த சுகமாக இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. இப்ப அவன் என்ன பண்றான், இதைத்தான் சுகம் என்று நினைத்ததனால என்ன சொல்றான், இது தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தால் அது நிலைத்தது என்று சொல்லுகிறான். இது எப்படி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும்? யூரின் போனோம், யூரின் போய் முடிச்சாச்சு, சரி, முடிச்ச இடத்துல சுகமா இருக்குன்னு சொன்னியே, அப்புறம் திருப்பி இன்னொரு தடவை யூரின் போகணும்னா மூணு மணி நேரம் ஆகுது. அப்ப இன்னொரு சுகத்துக்கு மூணு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு, ரைட்டு. அப்ப நிலைத்த சுகம்னா என்ன தேடுறது? இப்போ அந்த சுகம் இருக்கிறது அல்லவா, அந்த சுகத்திலிருந்து நாம் விலகாமல் இருந்தாலே அது நிலைத்த சுகம். நாம் என்ன பண்ணிடுறோம், இந்த சுகம் என்ற ஒன்று கிடைக்கும் போது இது தற்காலிகமாக கிடைத்ததாக நினைத்து கொண்டு இதை நிலைத்ததாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்கிறான் மனிதன்.
எப்படி என்று சொன்னால், இந்த பொருளோடு தொடர்பு கொண்டு இந்த பொருள்களால் கிடைத்த சுகத்தை தற்காலிக சுகம் என்று நினைத்து கொண்டு பொருள்களை பெருக்கினால் நிலைத்த சுகம் வரும் என்று தேடிக்கொண்டிருக்கக்கூடியதுதான் மனிதனுடைய நிலை. இந்த பணம், பொருள், இதுதான் சுகம் என்று சிறுவயதிலிருந்து குழந்தைகளை நாம் பழக்கப்படுத்தி இருக்கிறோம். இப்ப கூட ஒரு இன்சிடென்ட் சொன்னாங்க, அப்பா சொத்தை கொடுக்கல, அதுக்காக அவரை போய் அடிச்சு கோமா ஸ்டேஜுக்கு ஒரு பையன் கொண்டு போயிட்டான்னு சொன்னாங்க. இது ஏன் நிகழ்ந்தது? நமக்கு நமது அப்பா காலத்துல தாத்தா காலத்துல எல்லாம் இப்படியெல்லாம் நடக்கவில்லையே, இப்பொழுது ஏன் இது நிகழ்ந்தது என்று பார்த்தால், அதே அப்பா அந்த பையனை எப்படி வளர்த்திருக்கிறார்? பணம் தான் வாழ்க்கை, இந்த பணத்தின் மூலமாக பொருளை பெற்றால் அதுதான் சுகம், அதுதான் இன்பம், அதனால் பணம் சம்பாதிப்பதற்கு படி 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 என்று அவனை அப்படியே பணப்பேயாக வளர்த்திருக்கிறார் அந்த அப்பா. இப்பொழுது கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார். இப்ப இந்த பையன் மீது தவறா, அவங்க அப்பா மீது தவறா? பையன் செய்தது தவறு என்று சொன்னாலும் அந்த தவறுக்கு காரணமாக மூலகர்த்தாவாக இருந்தது அவருடைய அப்பா. அவர் அப்படி இருந்தது காரணம் என்ன? சமுதாயம். இன்னைக்கு சமுதாயம் முழுக்க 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 படிப்பு, கல்வி, பணம், பொருள், இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கிறது. இப்பொழுது ஏன் இந்த உரையெல்லாம் கேட்பதற்கு யாரும் வருவதில்லை? ஏன் கூட்டம் வருவதில்லை? அத்தனை சமுதாய மக்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். இங்கு வருவது முப்பது பேர் வர்றாங்க, நாற்பது பேர் வர்றாங்க. ஏன் வருவதில்லை? இல்லை சார், நிறைய இடத்துல இது மாதிரி பேசுறாங்கல்ல, அங்கெல்லாம் போறாங்க. மொத்தத்தையும் கூட்டிக்குங்க, எவ்வளவு பேர் வருகிறார்கள்? Point zero zero one percent தான் வர்றாங்க. மீதி எல்லாம் எங்க போயிருக்காங்க அப்படின்னு கேட்டா, பணம் சம்பாதிப்பதற்கு, பொருள் சம்பாதிப்பதற்கு சென்று விட்டார்கள். ஏன்? அதுதான் சுகம், அதுதான் இன்பம் அப்படின்னு அவங்க ஆணித்தரமா நம்புறாங்க. இந்த சமுதாயம் நம்ப வைத்திருக்கிறது. பொருளை தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன என்று சொன்னால், புதைகுழியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் இதை புரிய வைப்பது கஷ்டம், கஷ்டம். பொருளை தேட வேண்டியதுதான். பொருள் வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை.
ஆனால் இந்த பொருள்தான் சுகம், இந்த பொருள்தான் இன்பம் என்று இருந்தால் அது தற்காலிக சுகமாக இருந்து மீண்டும் பெரிய துன்பத்திற்குள்ளாகத்தான் அதை கொண்டு சேர்க்குமே தவிர நிலைத்த சுகத்துக்கு செல்லவே செல்லாது. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு இடத்துல சொன்னாங்க, நீங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிருக்கீங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா மூவாயிரம் ரூபாய் ஃப்ரீன்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. சரி, அதை அடுத்த தடவை வாங்குறப்பதான் ஃப்ரீன்றாங்க. அப்ப நீ அடுத்த தடவை வரும்போது என்ன சொல்லுவாங்க, அடுத்த தடவை பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா தான் மூவாயிரம் ரூபாய் ஃப்ரீம்பாங்க. அப்ப நீங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினவங்களை நாலாயிரம் ரூபாய் பொருளை தேவையில்லாமல் அந்த பொருளை வாங்குவதற்கு உங்களை உங்களது மனதை என்ன செய்கிறார்கள், அதை மாற்றுகிறார்கள் அல்லவா, விஷப்படுத்துகிறார்கள் அல்லவா? இதில் மயங்குகிறான் மனிதன். அப்ப தேவையில்லாமல் அதை வாங்குகிறான். இப்ப பொருள் என்பது அதிகமாக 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 நமது சுகம் குறைந்து கொண்டுதான் இருக்கும். இந்த பொருள் அதிகமானதுதான் துன்பத்துக்கு காரணம் என்பதை சமுதாயம் உணரும் வரை இது நீடித்த சுகம் நிலைத்த சுகத்தை அடையவே முடியாது. இப்போ ஒரு பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை பார்ப்போம். நீடித்த சுகம் நிலைத்த சுகம், இதை நம்ம தத்துவ ரீதியாகவே பார்த்தோம் இல்லையா, சமுதாய ரீதியாக ஒன்று பார்ப்போம். எப்படி? இப்போ எங்களது அலுவலகத்தில் ஒரு ஸ்கீம் ஒன்று கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டால், அதாவது நீங்கள் ஓய்வு காலம் முடிந்தவுடன் மரணத்துக்கு வரை பென்ஷன் வாங்கி கொள்ளலாம் என்பது ஒரு திட்டம் இருந்தது. இப்ப எல்லாம் பென்ஷனே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் இருந்த காலத்துல பென்ஷன் வாங்கி கொள்ளலாம் என்று ஒரு திட்டம் இருந்தது. அப்படி பென்ஷன் வேண்டாம் என்று சொன்னால் அந்த பென்ஷனுக்குன்னு ஒரு ஃபண்டு கிரியேட் ஆயிருக்கும் இல்லையா? அந்த கிரியேட் ஆன அந்த பணத்தை நீங்கள் ரிட்டையர் ஆனோடனே மொத்தமாக பெற்றுக்கொள்வதென்றால் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு பென்ஷன் கிடையாது. இத்தனை லட்சம் ரூபாயை நீங்கள் வாங்கி கொண்டு ஓய்வு பெற்று விடலாம், ஆனால் பென்ஷன் கிடையாது. சரி, இவ்வாறு அது எனக்கு அந்த பீரியாடிக்கல் பென்ஷன் வேண்டாம், நான் மொத்தமாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு எழுதி கொடுத்தவங்க ஒரு சாரார் இருந்தார்கள்.
அவர்களெல்லாம் அப்படி அந்த நிலையில் ரிட்டையர் ஆன பிறகு அவர்கள் அந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் இதில் அதிகமாக நமக்கு வட்டி வருகிறது என்று எங்கெங்கேயோ முதலீடு செய்து ஏமாந்து அத்துணை பணமும் வீணாகி கடைசியில பென்ஷனும் இல்லாமல் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஏடிஎம்ல போய் செக்யூரிட்டி கார்டா வேலை செய்யக்கூடிய நிலைக்கு சென்றதை சிலர் பார்க்கிறார்கள். அப்ப என்ன பண்றாங்க இவங்க? அந்த எழுதி கொடுத்தவங்களே சில பேர் என்ன செய்யறாங்க, நாங்க இந்த ஸ்கீமுக்கு நாங்க திருப்பி மாறிக்கிறோம் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப மாற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப போராடி இன்னொரு தடவை அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு அதை மாற்றுகிறார்கள். இப்போ இது ஏன் இப்படி? பேராசை, மனிதனுடைய பேராசை. மாதம் மாதம் இவ்வளவு வருகிறது, சாகும் வரை உனது தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு அது வருகிறது. அது நிலைத்த சுகம்தானே, நீடித்த சுகம்தானே. ஆனால் இவர் என்ன நினைக்கிறார்? அதை இன்னும் பெருக்கி பெரிய அளவில் அதை வருமானமாக மாற்றி நிலைத்த சுகத்தை நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று அவர் போகிறார். ஆனால் அங்கு பெற முடியவில்லை. இது சின்ன உதாரணம் தான். இதே போலத்தான் நிறைய பேர் நிலைத்த சுகத்தை நான் ஒரு அறுபது வயதுக்கு பின்னாடி அனுபவிக்கப் போகிறேன், அறுபது வயது வரை நான் என்ன செய்ய போகிறேன், பணத்தை நிறைய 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 கோடி கோடியாக சேர்த்து விட்டு அறுபது வயதுக்கு மேல் அல்லது எழுபது வயதுக்கு மேல் நிலைத்த சுகத்தை நான் அனுபவிப்பதற்காகத்தான் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர் ஐம்பத்தொன்பது வயசுல ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். என்ன ஆச்சு? எப்பொழுது நிலைத்த சுகத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள்? இந்த நிலைத்த சுகத்தை அனுபவிப்பதற்கு நீங்கள் பணத்தை எல்லாம் பெருக்கி வைத்துக் கொண்டு நீங்களே அனுபவிக்கப் போகிறீர்கள். அப்படி என்றால் அவருடைய எண்ணம் என்ன? இந்த நிலைத்த சுகம் என்பது மனிதன் உருவாக்கக்கூடியதில் தான் இருக்கிறது என்று அவர் நம்புகிறார். அப்படிதான் சொல்லி வைக்கிறாங்க சில பேர். அப்ப இந்த சுகம், இன்பம், மகிழ்ச்சி இது எல்லாத்தையும் மனிதனால் உருவாக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். அவர் அப்படிதான் நினைத்து சேர்த்தார். நீங்கள் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், நிறைய பேர் இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்களே, அவங்கெல்லாம் அப்படி சம்பாதிக்கிறாங்களே, நம்மளால் சம்பாதிக்க முடியவில்லையே என்று ஏங்குபவர்களுக்கு ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நிறைய பணத்தை சேர்த்து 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 வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அனைவருக்கும் அதை அனுபவிக்கக்கூடிய காலத்தை இயற்கை எடுத்துவிடும். அவர் இந்த வயதிலிருந்து அனுபவிக்க போகிறேன் என்று சொன்னால் அந்த வயதுக்கு முன்னால் அவர் இறந்து விடுவார். காலத்தை எடுத்து விடும், அதை அனுபவிக்கவே முடியாது. அப்ப அதை யார் அனுபவிப்பா? அவனுடைய குழந்தைகள். எப்படி அனுபவிக்கும்? தேவையில்லாத வகையில் அனுபவித்து அதையெல்லாம் அழிக்கும். அப்ப இது இவர் நிலைத்த சுகத்துக்கு நான் இதை தேடினேன் என்று சொன்னால் அவரும் அனுபவிக்கவில்லை. சரி, இவர் நிலைத்த சுகத்துக்காக இவ்வளவு சொத்தை சேர்த்து வச்சாரே, அவரது பையனாவது நிலைத்த சுகத்தை அதை வச்சு நிலைத்த சுகத்தை அனுபவிக்கலாம் அல்லவா? இறைவன் இவருக்கு காலத்தை எடுத்து விட்டான். அப்ப பையனுக்கு காலத்தை கொடுத்திருக்கிறான் அல்லவா? பையன் அதை நிலைத்த சுகமாக அனுபவிக்கலாம் அல்லவா? எந்த பையன் அப்படி அனுபவித்திருக்கிறார் என்று இந்த சமுதாயத்தில் ஏதாவது உதாரணம் இருந்தால் சொல்லுங்கள். maharishi அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு பாடலை சொல்லுவார்கள். ஒரு தாசி குலத்து பெண், அவருடைய மகள் மகள் அம்மாவிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். நம்ம எல்லாம் தாசி குலம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே இந்த சமுதாயத்திலே, இது ஏன் இப்படி ஒரு குலம்? எனக்கு ஒரு வியப்பாக இருக்கிறது, எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது பெரிய பெரிய பணக்காரர்களாக இருக்கிறார்கள், அவர்களிடம் நூறு பேர் கைகட்டி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய அந்த பண்ணையார் முதலாளி இரவு நேரத்திலே நம்மிடம் வந்து கைகட்டி நிற்கிறாரே, இது என்ன வாழ்க்கை எனக்கு புரியவில்லை, இது என்ன சமுதாய வாழ்க்கை எனக்கு புரியவில்லை. அப்ப நூறு பேரு கைகட்டி நிற்கக்கூடிய நிலையில் வாழ்ந்தவர் இங்கே வந்து கைகட்டி நிற்க வேண்டிய நிலை காரணம் என்ன? அப்ப அவங்க அம்மா மகளுக்கு சொல்றாங்களாம், அப்படி ஒரு பாடலை maharishi சொல்லுவாங்க, செம்மையில் அறம் செய்யாதார் திரவியம் சிதற வேண்டி. அப்படின்னா அதாவது அறத்தின்படி வாழாமல், ஈகை செய்யாமல், தொண்டு செய்யாமல் அந்த பொருளை சேர்த்து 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 வைக்கிறாங்களே, அதைத்தான் திரவியம் என்று சொல்லுகிறார். எதுக்காக சேர்த்து வைக்கிறாரு? நிலைத்த சுகத்தை அனுபவிக்கிறதுக்காகத்தான் சேர்த்து வைக்கிறார். எல்லா பேரும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு சேர்க்கிறாங்க. நினப்பு தான் பொழப்ப கெடுக்குதுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. செம்மையில் அறம் செய்யாமல் சேர்த்த திரவியம் சிதற வேண்டி, அவருக்கு காலத்தை இறைவன் எடுத்து விட்டான். அப்ப என்ன ஆகுது? அது பையனுக்கு போயிடுச்சு அல்லது பேரனுக்கு போயிடுச்சு. அதை சிதற வேண்டி நம்மையும் தாசி குலத்தையும் கள்ளையும் டாஸ்மார்க் சூதையும் நான்முகன் படைத்தவாறே என்று ஒரு பாடலை சொல்லுவார் maharishi. இது மூணு எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இப்படி சேர்த்த பணத்தை அழிப்பதற்காக இந்த மூன்றும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. யார்? பிரம்மாவால் படைக்கப்பட்டதாக யாரோ ஒரு சித்தர் பித்தர் எழுதி வைத்திருக்கிறார். அதை maharishi அவர்கள் சொல்வார்கள். அப்ப இப்படி நீ சேர்த்தால் நீயும் அந்த சுகத்தை அனுபவிக்க முடியாது. உங்க குழந்தைகள் இந்த மூணுலையுமோ அல்லது மூணில் ஏதாவது ஒன்றிலோ அந்த சேர்த்து வைத்த அந்த பொருளை எல்லாம் அழித்து விடுவார்கள். இப்பொழுது நீங்கள் உங்களை சமுதாயத்தை பாருங்கள், அப்படி சேர்த்தவங்கள் எல்லாம் அவங்களுடைய குழந்தைகள் எல்லாம் இந்த மூணுல ஏதாவது ஒண்ணுல அதை செய்கிறதா என்று பாருங்கள், நிச்சயமாக இருக்கும். ஆக இந்த இடத்திலே நிலைத்த சுகம், நீடித்த சுகம் என்று சொன்னால் அது இந்த பொருள் மூலமாக பெறுவது இல்லை என்பதை முதலில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நிலைத்த சுகம் என்பது நாம் இன்னும் அனுபவிக்காத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இந்த நிலைத்த சுகம் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் அதற்கு நாம் என்ன பெயர் வைத்து விடுகிறோம் என்று சொன்னால், அதற்கு வேறு பெயர் ஒன்றை நம்மை வைத்து விடுகிறோம். எப்படி? போர் அடிக்கிறது என்று ஒரு பெயர் வைத்து விடுகிறோம் என்று maharishi சொல்வார்கள். அமைதியாக வெறுமையாக இருக்கிறது மனம், அப்பனா அது நிலைத்த சுகமாக இருக்கிறது. இதை புரிந்து கொள்ளாததனால் போர் அடிக்குது அப்படின்னு மனதை எங்காவது எங்கேஜ் பண்ணிடுறான் மனிதன். அப்ப அந்த நிலைத்த சுகம் போயிருச்சு. என்னப்பா உனக்கு தான் நிலைத்த சுகம் வந்துச்சே, நீ தானப்பா அதை மிஸ் பண்ணிட்ட அப்படின்னு இறைவன் கேட்கிறார். எப்ப சாமி வந்தது? நீ போர் அடிக்குதுன்னு சொன்ன பத்தியா, அப்பதான்ப்பா வந்தது. நீ போர் அடிக்குதுன்னு சொல்றது முழுவதும் நிலைத்த சுகம், நீடித்த சுகம். அப்ப நிலைத்த சுகமும் நீடித்த சுகமும் போர் அடிக்குது என்று சமுதாய மக்கள் ஆக்கிவிட்டார்கள். இதே சுகத்தை உணர்ந்து அனுபவித்தவர்கள் ஞானியர்கள். ஞானியர்கள் என்ன செய்யறாங்க? வெறுமையாக மனதை வைத்துக் கொண்டிருக்கிறார். அது நிலைத்த சுகம். எது நிலைத்த சுகம் என்று சொன்னால் சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள். துன்பம் வராமல் துன்பத்துக்கு செல்லாமல் இருக்கும் நிலை இருக்கிறது அல்லவா, அதுதாங்க நிலைத்த சுகம்.
துன்பம் வந்து துன்பத்திலிருந்து மீள்றது வந்து தற்காலிக சுகம். துன்பமே வராமல் இருப்பது என்பது இருக்கிறது அல்லவா, அதுதான் நிலைத்த சுகம். அப்ப துன்பமே வராத அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? எதை எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்யாமல் இருங்கள், துன்பமே வராது. அப்ப என்ன மிஞ்சும்? நிலைத்த சுகம்தான் மிஞ்சும். ஆக நிலைத்த சுகம், நீடித்த சுகம் அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எதுவும் செய்ய வேண்டியதில்லை. செய்யக்கூடாததை செய்யாமல் சும்மா இருந்தாலே போதும். அது நிலைத்த சுகத்தையும் நீடித்த சுகத்தையும் கொடுக்கும். நீங்கள் எத்தனை கோடி பணம் தேடி வைத்திருந்தாலும் நிலைத்த சுகத்தை எவராலும் அனுபவிக்க முடியாது என்பதை இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களின் அந்த அனுபவ வாழ்க்கையை பார்த்து புரிந்து கொண்டு நாம் அளவோடு இந்த பொருளை தேவையின் அளவில் நாம் அதை தேடுவோம். அதை ஈகையாக கொடுத்து இந்த நிலைத்த சுகத்துக்கு இருக்கக்கூடிய தடைகளை அகற்றுவோம். நீடித்த நிலைத்த சுகம் நம்முள்ளாக இருக்கிறது. அதை நாம் அனைவரும் அனுபவிப்போம். இது அடைய வேண்டியது ஒன்றே தவிர பெற வேண்டியது இல்லை என்பதை ஆழமாக புரிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.